அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அதிமுக ஆரம்பித்து ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் முடிந்து ஐம்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க நாள் இன்னைக்கு அக்டோபர் பதினேழு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட அதிமுகவுக்குன்னு ஒரு ஐம்பது ஆண்டு கால வரலாறு இருக்குது. எழுபத்தி மூணில் திண்டுக்கல் இடைத்தேர்தலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சந்திக்கிறார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, காங்கிரஸ் பலமான கட்சிகளாக இருந்தாலும் அந்த இடத்துல புதிதாக ஆரம்பித்த அதிமுக திண்டுக்கல் மாயத்தேவரை வந்து அந்த இடத்துல நிப்பாட்டி மிகப்பெரிய அளவில் வெற்றியும் பெறாரு. சுயேட்சை சின்னமாக இருந்த இரட்டை இலை சின்னம் அது கட்சியினுடைய நிரந்தர சின்னமாக மாறுது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து உயிரோடு இருக்கும் வரை திமுகவால் வந்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல். அதற்கடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இந்த அதிமுக வந்து வழிநடத்தி சென்றாங்க. மக்கள் பேராதரவு பெற்ற ஒரு கட்சியாக தமிழகத்தில் அதிமுக இருந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அதிமுக வந்து ஆட்சி அமைச்சிருக்கு. மக்களுக்கு பல திட்டங்களை கொடுத்துருக்குது. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் அதிமுக வந்து அதாவது இராணுவ கட்டுக்கோப்போடு இருக்க இருந்த கட்சி. இன்னைக்கு ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாருமே உற்சாகமாக இன்னைக்கு கொண்டாடி வர்றாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கியுமே கொண்டாடி வர்றாங்க. இந்த ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் அதிமுக எவ்வளதோ இன்னல்களை வந்து சந்திச்சிருக்கு. இருந்தாலும் மக்கள் பணியை என்றைக்குமே வந்து தளர விட்டது கிடையாது. மக்கள் பணி எப்போதுமே வந்து சிறப்பாக செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து மறைவுக்கு பின்னாடி அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதை நம்ம எல்லாருமே வந்து ஏற்றுக்கிறதா வேணும். அதெல்லாம் இல்லை, அதிமுக வந்து வலுவோடு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசினாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அதிமுக மாதிரியோ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்த அதிமுக மாதிரியோ இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது இந்த அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கு மேலே இருந்தாங்க. மாற்று கட்சியினரும் அதிமுகவுக்கு வாக்களிக்கிற அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்தாங்க.
புரட்சி தலைவர் எப்படி மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாங்களோ அதே மாதிரி தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களுமே வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அதிமுகவில் இருந்தாங்க. எந்தெந்த தேர்தல் வந்தாலும் சரிதான், சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தேர்தலையுமே வந்து வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சிறந்த ஆட்சியும் வந்து நடத்தினாங்க. மக்கள் வந்து பேராதரவோடு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து வழி நடத்தி போனாங்க அதிமுகவை. இன்னைக்கு அதிமுக என்ன சூழ்நிலையில் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு அதிமுக வந்து ரொம்ப பலவீனமா இருக்குது. இந்த பலவீனத்தை வந்து சரி செய்யணும் அப்படின்னா அதிமுக வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிறதா எல்லாரும் விருப்பப்படுறது. அதுதான் அதிமுக வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும், தேர்தலை சந்திக்கணும், திரும்பவும் வந்து அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தொண்டர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் அதைத்தான் விரும்புகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழா மட்டும் தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் அதிமுகவில் இருக்கக்கூடிய களைகளை எல்லாம் பிடுங்கியாச்சு, பயிர் வந்து செழிப்பாக வளருது அப்படின்னு சொல்லி இப்போ எழுதியிருக்கிறாரு. அதில் வந்து அதிமுகவுடைய தொண்டர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்து அதிமுகவுடைய ஆட்சியை அமைக்கணும் அப்படிங்கிறதையும் பேசியிருக்க இதை எழுதியிருக்கிறாரு அந்த கடிதத்தில். அதிமுக இந்த அளவுக்கு பலவீனம் அடைவதற்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடு தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கம் ஆரம்பிக்கும் போது தொண்டர்களுக்குன்னு ஒரு உரிமையை வந்து கொடுத்தார். அதாவது எந்த கட்சிகளுக்கும் இல்லாத எந்த கட்சிகளுக்கும் இல்லாத ஒரு உரிமையை, தொண்டர்களுக்கான ஒரு உரிமையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கொடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை என்ன பண்ணாரு? தன்னுடைய சுயநலத்துக்காக எல்லாமே வந்து மாற்றி அமைச்சார். இன்னைக்கு ஐம்பத்தி நான்கு ஆண்டு காலம் வந்து தொடக்க விழாவில் அதிமுக இன்னைக்கு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது. மக்கள் பேராதரவு பெற்ற இந்த இயக்கம் வந்து இன்னைக்கு அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிற ஒரு சூழல் தான் உருவாகிருக்கு. அதிமுக திரும்பவும் வலிமையாகணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமும் அதுதான். இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது தான் எப்படி திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டனோ அதே மாதிரி நான் நம நம்ம ஆரம்பிக்கக்கூடிய இந்த கட்சியில வந்து அப்படியான ஒரு சூழல் ஏற்பற்றக்கூடாதுன்னு சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உரிமையை வந்து கொடுத்தார். ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஒரு தொண்டன் வந்து தேர்ந்தெடுக்கலாம், ஒரு கட்சியின் தலைமைக்கு ஒரு தொண்டன் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விதியை வந்து உருவாக்குனார். எடப்பாடி பழனிசாமியின் சுயநலம் அதிமுகவினுடைய சட்ட விதிகளை மாற்றி அமைச்சார். இன்னைக்கு ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழாவை நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டு இருந்தாலும் தொண்டர்களுக்கான உரிமை அங்கே இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. தொண்டர்கள் வந்து இனிமேல் அதிமுகவில் வந்து அதிமுகவினுடைய கொடியை பிடிக்கவும் கோஷம் போடவும் தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்துகிறார். அவர் எழுதின கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு? களைகளை எல்லாம் பிடுங்கிட்டான், பயிர் வந்து வளருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இங்கே களையே எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமினால தான் இந்த கட்சி வந்து இவ்வளவு வந்து பிளவு நோக்கி போயிருக்கு. ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டது, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆசைப்பட்டதுனால தான், அந்த ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டதுனால தான் கழகம் வந்து இரு பிளவாக வந்து இருக்குது. எம்ஜிஆர் தொண்டர்கள் கொடுத்த உரிமையுமே எடப்பாடி பழனிசாமி மாற்றிட்டார். ஒற்றை தலைமைக்கு வரணும்னா எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த விதியை வந்து மாற்றி ஆகணும். அப்படி எல்லா உரிமைகளையுமே பறித்து விட்டு தொண்டர்கள் அனைவரும் நீங்கள் ஒற்றுமையாக இரவு பகல் பாடாமல் நீங்கள் வந்து உழைச்சி அதிமுக ஆட்சியில் அமைக்கணும் அப்படின்னா தொண்டர்களுக்கான உரிமையே பறித்து விட்ட எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுவது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம வந்து முதலமைச்சராக வரணும், அதற்கு எல்லாரும் உழைக்கணும், அதற்கு நீங்கள் இந்த அதிமுக ஐம்பத்தி நான்காவது தொடக்க விழாவுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து உறுதியேற்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கடிதம் தான் எழுதியிருக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்துறது தான், அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அது ஒற்றுமை அப்படிங்கிறது இனி அதுக்கான பேச்சுக்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இன்னைக்கு ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழாவில் ஐம்பது ஆண்டு கால அரசியல் அதிமுகன்னு இருக்கக்கூடிய அந்த வரலாறுல இந்த அளவுக்கு இப்போ மோசமான ஒரு நிலையில அதிமுக இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணமும் எடப்பாடி பழனிசாமி தான். அவருடைய செயல்பாடுகள், அவருடைய ஆளுமைகள், அவர்கள் தலைமையில் சந்தித்த அந்த தேர்தல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா படுமோசமான ஒரு தோல்விகளை சந்திச்சது. இந்த தோல்விகளை எல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையணும், தொண்டர்கள் ஒருங்கிணையணும். ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் இந்த தோல்விகளை எல்லாம் வந்து சரி செய்ய முடியும். அப்போ இந்த ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இது தொடக்க விழாவில் இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த இருக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே எம்ஜிஆர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி இன்னைக்கு வந்து ஒரு திருவிழாவாக தமிழகம் முழுவதுமே வந்து கொண்டாட இருக்கிறாங்க, கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஒற்றுமையாக செயல்பட்டால் கண்டிப்பாக திமுகவை எதிர்த்து மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை வந்து கொண்டு வரலாம். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அதுக்கு வந்து ஒரு இசைவு வந்து தெரிவிக்கணும். ஒருங்கிணைந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்கும். இந்த ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழாவில் தொண்டர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. தொடர்ந்து எல்லாருமே சொல்லிட்டு வர்றாங்க. திருமதி சசிகலா அவர்களாக இருக்கட்டும், டிடி வித்யநாதனாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் இருக்கட்டும், செங்கோட்டையன் அவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே வந்து தொடர்ந்து வலியுறுத்தது என்ன அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, தன்னை ஒரு பொது தன்னை ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரியும் புரட்சி தலைவி அம்மா மாதிரியும் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், வெற்றி பெற்றலாம். இதே மாதிரி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலையும் சந்திச்சார், அதில் தோல்வியை சந்திச்சார். அதே மாதிரி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் அவர் சந்திக்க போறாரு அப்படின்னா தோல்வி மட்டும்தான் மிஞ்சும் அப்படிங்கிறது இது யதார்த்தமான உண்மை. இது மிகைப்படுத்தலாம் எதையும் சொல்லலை, யதார்த்தமான ஒரு உண்மை. இன்னைக்கு வந்து அதிமுகவினர் எல்லாருமே என்ன, இன்னைக்கு சூழ்நிலை, இன்னைக்கு அக்டோபர் பதினேழு, இன்னைக்கு அதிமுகவினர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நல்லது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு தெரியல. ஐயா ஓபிஎஸ் அவங்க தொடர்ந்து வலியுறுத்துற மாதிரி முதல்ல அதிமுகவோட பிரிந்து எடுக்கிற சக்திகளெல்லாம் ஒருங்கிணைந்து தேர்தல் சந்தித்தா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும், அம்மானுடைய ஆட்சியை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.